வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூவரும் இணைந்து அதிமுகவின் தலைமையை வந்து தூக்க முடிவுகளை எடுத்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, அப்படிதான் வந்து நடைபெற போகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான் இது. இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்றால், தமிழகத்தில் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் குடித்து வந்து இறந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலை அந்த ஒரு பேச்சுக்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கூட்டம். ஸோ அதை பற்றி வந்து ஒரு பேச்சுக்கள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. என்னென்னா, நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து செய்தியாளர்களை சந்தித்து சொல்லிட்டார், அவங்க முடிவெடுத்தா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா மாறிடுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்போ அது அப்படி தாங்க மாற போகிறது. ஒருத்தர் முடிவெடுத்தா பரவாயில்ல, இல்லை ரெண்டு பேர் முடிவெடுத்தா பரவாயில்ல, மூணு பேரில் முடிவெடுத்து ஆட்டத்தை காமிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கார். அதாவது என்னென்னா, முக்கியமாக விளங்கக்கூடிய ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் இவர்கள் மூவரும் இன்று நடைபெற இருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா களமிறங்க போகிறார்கள், இணைந்து ஒரு சில முடிவுகளை எடுக்க போகிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னன்னா, நேற்றே அவர் வந்து சொல்லிட்டார், ஓபிஎஸ் தனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வே குறித்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள் கூறுகையில், சென்னையில் வந்து நாளைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற உள்ள நிலைமையில் அந்த கூட்டத்திற்கு அதிமுகவின் பிரமுகர்கள் அதிகமாக வருவார்கள், நிர்வாகிகள் அதிகமாக வருவார் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். பலமுறை ஓபிஎஸ் அவர்கள் அழைப்புகள் விடுத்தும் ஆலோசனை கூட்டத்திற்கு நிறைய விதமான முக்கிய புள்ளிகள் வருகிறேன் என்று தங்களுடைய ஆதரவாளர்களிடம் உறுதியளிக்கின்ற காரணமாக தற்போது இந்த ஒரு கூட்டம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது என்று நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் இந்த கூட்டத்தின் மூலமாக சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் இணைந்து ஒரு முடிவுகள் எடுக்கப் போகிறார்கள். ஏன் இந்த ஒரு கூட்டத்திற்கு எடப்பாடி தரப்பில் இருந்த முக்கிய புள்ளிகளும் கூட வரலாம். ஏனென்றால் பேச்சுவார்த்தை ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் திரைமறைவில் நடப்பதை திரையில் காட்டதான் தற்பொழுது இந்த ஒரு கூட்டமே நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது இந்த கூட்டத்தின் மூலமாக, ஆலோசனை கூட்டத்தின் மூலமாக ஒரு முடிவை எடுத்து அதிமுகவின் தலைமைக்குள் சென்றார்கள் என்றால் அது பெரும் விதத்தில் அனைவருக்கும் ஒரு முக்கியத்துவத்தை அளிக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போது அதிமுகவில் ஆதரவு கிட்டாததை இந்த கூட்டத்தின் மூலமாக ஒன்றிணைந்து ஒரு பலத்தை அதிமுகவுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு வந்து கையில் இறங்கியிருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு சூழலில் இதற்கு சசிகலா அவர்கள் பெரும் விதத்தில் பொதுச் செயலாளர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனால் மட்டுமே வந்து இதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு சில மாஞ்சிக்கள் சொல்லிட்டு இருந்தாலும் கூட இந்த கூட்டத்துக்கு அப்புறம் பாருங்கள், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடக்காமல் இருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்திலே வந்து முடிவெடுத்துட்டு ஒரு உறுதியை வந்து தொண்டர்களும் சரி அதிமுகவின் புள்ளிகளும் வந்து உறுதிப்பட வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்புன்றதன் காரணமாக அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற விறுவிறுப்பும் பரபரப்பும் நெருங்கி கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தால் நமக்கு அனைத்தும் தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.